கல்யாணம். லஷ்மி கல்யாணத்தில் இன்னைக்கு லஷ்மி கல்யாணத்துக்காக வந்துட்டாளா? அந்த சமயத்தில் இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவளுக்கு மேக்கப் பண்ணுறதுக்காக எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. இவங்க தங்கச்சியும் இவங்க ரெண்டு தங்கச்சிங்களும் இவங்களும் ஒரு ரூமுக்கு போயிருக்காங்க. மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தேவதையாவது அவளுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவளுக்கு தான் இந்த பிளானிங் இருக்குது இவங்க சித்திக்கு. அதுங்க அதுக்காக எப்படியாவது தன்னுடைய பொண்ணை கொண்டு வந்து உட்கார வச்சிடணும் அப்படின்றதுக்காக. அப்போது இந்த இவன் வருவான். அவனுக்கு அவன் உள்ளே வந்தது தெரியாது இவளுக்கு. பல்வேந்திரா உள்ள உள்ளே வந்துட்டு இருப்பான். அவன் பேசி சத்தமாக பேசிகிட்டே வருவான். இது மாதிரி எங்கே இருக்கிறா அந்த லக்ஷ்மின்னு தெரியலையே, தூக்கணும்டா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இதை இவ கேட்டுட்டு கேட்டுட்டு வந்துட்டு அவங்க சித்திக்கிட்ட சொல்லுவாள், சித்தி இது இவளுக்கு யார் எதிரிங்க அப்படின்றா. தெரியலையம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க ரூமுக்கு அவள் போவாள். போனால் அவன் அவன் வந்துடுவான், உள்ளே வந்துடுவான். அவன் சொல்லுவா, அந்த பிருத்வியா சொல்லுவா, லக்ஷ்மி உனக்கு யார் விரோதி அப்படின்வா. பெல் பல்வேந்திராவா அப்படின்வா. ஆ அப்படியா, நான் போய் அதை ரீனாக்கிட்ட போய் சொல்லிடுறேன், ரீனா குப்தாட்ட சொல்லிடுறேன், நான் போவா. அப்போது அவங்க சித்தி வேண்டாம் வேண்டான்னு தடுப்பா. ஆனால் அவன் போயிடுவா. அதுக்குள்ளே இவன் வந்துடுவான். வந்துட்டு அவன் தாடியை பிச்சு காம் காமிச்ச உடனே இவனை பார்த்துட்டு இவங்கெல்லாம் நடுங்குவாங்க. அப்போ அவங்க சித்தி அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரையும் கத்தி வச்சு கூட்டிக்கிட்டு இவளையும் கூட்டிக்கிட்டு இந்த ஷ இந்த பேண்ட் வாத் வாத்தியத்தில் எதுவுமே கேட்காது, நீங்கள் கத்துனாலும் கேட்காதுன்னு வாயை நல்லா கட்டி உங்களுக்கு க கழுத்தில் கத்தி வச்சு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இவளுக்கு அது ஒன்றுமே புரியாது. பிருத்வி பிருத்வியா பார்த்துருவா. அவள் என்ன என்ன பண்ணுறது, ஒரு பெரிய பாட்டில் எடுத்து அவனை அடிக்கிறதுக்காக வருவா. ஆனால் இந்த ஒரு பாட்டில் அவங்க அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அடிக்க முடியாதுன்றதுக்காக கையை துப்பா துப்பாக்கி மாதிரி வச்சுக்கிட்டு, டேய் விடுங்கடா அவளை, இல்லாட்டி நான் சுட்டுடுவேன், பல்வேந்திரா நீ யாருன்றது எனக்கு தெரியும், விடு அவளை, முதல்ல அவங்க தங்கச்சியை விடு அப்படின்றா. அவங்க தங்கச்சியை விட்டுட்டாங்க. அப்புறமா லக்ஷ்மி நீ இந்த பக்கமாக வா அப்படின்னு சொல்கிறா. இவளும் இந்த பக்கமாக வந்துட்ட உடனே பார்த்தா இவ கையை வச்சுட்டு இருக்கான்றதை பல்வேந்திரா கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டு அவளையும் அவளையும் இழுத்துட்டு போய் அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவளை ஒரு ரூமில் போ ஒரு பீரோவில் போட்டு அடைச்சிட்டு இந்த மூணு பேரையும் இவங்க தங்கச்சியும் உங்க சித்தியும் ஒரு பாத்ரூமில் அடைச்சிட்டு அவன் லக்ஷ்மியை மட்டும் இந்த தடவை க கழுத்தில் கத்தி வச்சு இழுத்துட்டு போயிடுவான். இழுத்துன்னு போயிட்டு இருக்கும்போது தான் விசில் அடிச்சுக்கிட்டே இவர் வருவார், நம்ம செகண்ட் ஹீரோ. அவர் வரு வருவார். இங்கே தட தடன்னு சத்தம் கேட்கும். யார் இங்கே அப்படின்னு ஸ்டைலாக வருவார். வந்து பார்த்தா பீரோக்குள்ளே, பீரோக்குள்ளே நீயா அப்படின்னு. ஐயோ பல்வேந்திரா பல்வேந்திரா, என்ன பல்வேந்திரா, என்ன பல்வேந்திரான்ற பேர் நல்லா தானே இருக்குது அப்படின்னு. ஐயோ இல்லைங்க, லக்ஷ்மியை கடத்திட்டு போயிட்டாங்க, அவங்க அவங்க தங்கச்சிங்களையெல்லாம் பாத்ரூமில் அடைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. முதல்ல கை கட்ட கை கட்டுங்க, கை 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 கட்டியும் வாய் கை கட்டினோன்னு இவங்க அவங்க சித்தியும் காப்பாற்றிக்கின்னு இவன் சொல்கிறான், நீ கவலைப்படாத நாம் காப்பாற்றிடலாம் அப்படின்ட்டு வரான். வந்தால் இவங்க அஞ்சு பேரோட லக்ஷ்மி நின்றுருக்கா. அவளை கல்யாண பொண்ணை விட்டுடு அப்படின்வான். நம்ம ஃபைட்டெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், முதல்ல அந்த கல்யாண பொண்ணை விட்டுடு, அதெல்லாம் விட முடியாது. அப்போ அவன் சொல்லுவான், பல்வேந்திரா சொல்லுவான், டேய் நாம் அஞ்சு ஆள் அவன் ஒருத்தன், நீங்கள் அவனை ஒரு துவம்சம் பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்போது இவன் இவன் பாட்டு ரொம்ப கேஷுவலாக ஒரு பேசின்னு இருப்பார். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ செகண்ட் ஹீரோ நிறைய ஹிந்தி ஹிந்தி படத்து ஹிந்தி சீரியல்லாம் வந்தவர். இன்னும் பேர் கூட சொல்லலை. ரொம்ப நல்லா இருக்குது இந்த காட்சி. ஒரு ஹீரோ வந்து வர மாதிரியே இருக்குது. அந்த பொண்ணு பிருத்வியாவும் நிறைய சீரியல்லாம் வந்துட்டுருக்க பொண்ணு. அது ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. இருமலர்கள் சீரியலில் வர வந்தவங்க நல்லா இருக்குது இது. இது அடுத்தது இவங்க எப்படி காப்பாற்றுவாங்க, அதுக்குள்ளே அவன் கிளம்பிடுவான். அவன் கிளம்பி நானே பொண்ணை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு இவனும் கிளம்பிட்டு இருப்பான். ரிஷியும் கிளம்பிட்டு இருக்கான். ஏய் நீ போய் என்னத்துக்குடா பொண்ணை கூட்டின்னு வர, ஏன்டா கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் அவன் தானே, அவனே போய் கூட்டிகிட்டு வரட்டும்ன்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதுக்காக ரிஷியே பொண்ணை கூட்டிகிட்டு வரதுக்காக அவரும் வந்துன்னு இருக்கிறாரு. இந்த பக்கமாக செகண்ட் ஹீரோ நிற்கிறாரு. இப்போ வராரு ஃபஸ்ட் ஹீரோ. நடுவில் ஒரே ஒரு ஹீரோயின் இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற மாட்டாங்களா? பார்த்துக்கலாம். ம்.